கோவையில் இஸ்கான் அமைப்பு சார்பில் ஜெகநாதர் தேரோட்டம் நடைபெற்றது. ஒடிசாவின் பூரி ஜெகநாதர் கோவிலில் நடைபெறும் தேர் திருவிழாவினை முன்னிட்டு இந்த தேரோட்டம் நடத்தப்பட்டது. தேர்முட்டியில் தொடங்கிய தேரோட்டம் ராஜவீதி, ஒப்பணக்கார வீதி, வைசியாள் வீதி வழியாக மீண்டும் தேர்முட்டி நோக்கி சென்றது. ஒப்பணக்கார வீதியில் தேர் சென்றபோது அத்தார் ஜமாத் பள்ளிவாசல் நிர்வாகிகள் தேரை வரவேற்றனர். இஸ்கான் அமைப்பினர் பள்ளிவாசல் நிர்வாகிகளுக்கு பிரசாதம் வழங்கி அன்பை பரிமாறிக்கொண்டனர். இந்த செயல் பார்ப்போரை நெகிழச் செய்தது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளிய ஜெகநாதர், சுபத்ரா தேவி, பலதேவர் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் இந்த தேரோட்டத்தில் பங்கேற்றனர். தேரோட்டத்தின் போது பக்தர்கள் ஹரே ராம ஹரே கிருஷ்ணா என்று பஜனை பாடிக்கொண்டும் பெண்களும் சிறுமிகளும் கும்மியாட்டம் ஆடிக்கொண்டும் சென்றனர். இந்த தேரோட்டம் கோவையில் மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக அமைந்தது.
அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் ISKCON International Society for Krishna Consciousness உடைய ஸ்தாபக ஆச்சாரியர் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர் ஐம்பத்தி ஏழு வருடங்கள் முன்னால் இந்த ரத யாத்ரா மகோத்சவம் சான் பிரான்சிஸ்கோ அமெரிக்காவில் ஆரம்பித்து வைத்தார். இப்போ உலகத்திலே அவர் ஆயிரக்கணக்கான இடத்துல இந்த ரத யாத்ரா நடந்துட்டு இருக்கு. பகவான் ஜெகநாதர் உடைய பூரி ரத யாத்ரா, அந்த ரத யாத்ரா வந்து ரொம்ப பிராச்சீமான பிராச்சீனமான புராதமான ஒரு ரத யாத்ரா. பகவான் கூட சேர்ந்து எல்லாருமே பக்தர்கள் சேர்ந்து ரதத்தில் பகவானை இழுத்து லோக்கலாக இருக்கிற எல்லா இடத்துலையுமே பகவான் அவங்க வீட்டுக்கு முன்னால், அவங்க கடைக்கு முன்னால் வந்து அவங்க தரிசனம் செய்கிற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் உண்டாக்கி கொடுக்குறாரு.
மலர்ந்த தாமரை இதழ்கள் போன்ற கண்களை உடைய பகவான் ஜெகநாதர் பிரம்மதேவரின் தலையில் உள்ள ஆபரணமாக திகழ்கிறார்.
பக்தி ஓட அவங்களுக்கு வந்து பக்தி சுவை கிடைக்கிறதுக்காக.
ஜெகநாதரின் பாதார விந்தங்கள் அனந்த தேவனின் தலையிலே வைக்கப்பட்டிருக்க நீலாச்சல மலையில் வசிக்கின்றார்.
ஸோ பகவான் ஜெகநாதருடைய காருண்யம் இன்னைக்கு coimbatore வாசிகளுக்கு எல்லாருக்குமே கிடைக்கணும்னு சொல்லி இந்த இடத்துல இந்த ஜெகநாத ரத யாத்திரா நடக்கிறது. முப்பத்தி ரெண்டாவது வருடம் இந்த ஜெகநாத் ரத யாத்திரா இந்த இடத்துல நடக்கிறது.
பகவான் ஜெகநாதர் மாதுரிய ரசத்தில் திளைத்து அவர் குளிர்ந்த குடம் போன்று திகழும் ராதாராணியை மகிழ்ச்சியுடன்
எல்லா பக்தர்களுமே சேர்ந்து பகவானுக்கு இந்த சேவை செய்கிறாங்க. ஏ ஜெகநாதர் வந்து பூரியில் ஒரு மத வித்தியாசம் ஒன்றும் இல்லாமல் எல்லாருடைய கடவுளுமே ஜெகநாத், ஒரு நேஷ்னல் இன்டகிரேஷன், இன்டர்நேஷ்னல் இன்டகிரேஷன் மாதிரி உலகத்தில் எல்லா இடத்துலையுமே நாங்கள் வந்து ரத யாத்திரா பண்ணுற இடத்துல மதத்தோடைய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது.
பகவான் ஜெகநாதர் தனது ரதத்தில் வீதி வழியாக அசைந்து பவனி வரும்பொழுது ஒவ்வொரு அசைவிலும் பக்தர்களின் இரக்க பிரார்த்தனைகள் மற்றும் பாடல்கள் அவரது மகிழ்ச்சிக்காக பாடப்பெறும்.
எல்லாருமே வந்து மகாபிரசாதம் வாங்கி பிரசாதத்தை சுவைத்து எல்லாருமே சேர்ந்து அந்த ஒரு பகவானுடைய சேவை செய்யலான்னு சொல்லி அந்த நோக்கத்தோடு செய்கிறாங்க.
அவர்களின் இந்த பிரார்த்தனைகளை கேட்டு பகவான் ஜெகநாதர் அவர்கள் மீது அனுகூலமாக இருப்பார்.
அதே மாதிரி இந்த இடத்துலையுமே நாங்கள் வந்து எல்லாருக்குமே ஒரு இன்விடேஷன் கொடுத்து எல்லாமே பகவானுடைய ஜீவஜாரங்கள் மமைவம்ச ஜீவலோகே ஜீவபூத்த சனாதன சொல்லி பகவத்கீதால சொன்ன மாதிரி எல்லா ஜீவஜாரங்களுமே பகவானுடைய அம்சம்னு சொல்லியிருக்கிறதுனால அதே ஒரு நோக்கத்தில் அதே ஒரு பாவத்தில் இந்த ரத யாத்திரா நடக்கிறது.
அவர் கருணை கடல், உலகம் அனைத்திற்கும் உண்மையான நண்பன். அமிர்த கடலில் இருந்து தோன்றிய ஸ்ரீ லட்சுமி தேவி சமேதராய் வீற்றிருக்கும் அந்த ஜெகநாதர் சுவாமி எனது காட்சிக்கு உரியவராக இருக்கட்டும்.
அதனால் ஒரு வித்தியா ஒரு வித்தியாசமும் ஒன்றும் கிடையாது. யார் வேணால் இதில் பங்கெடுக்கலாம்.